அழகாக இருந்தால் மட்டும்தான் சினிமாவில் ஜெயிக்க முடியும் என்று சிலர் நினைக்கிறார்கள் அதனால் இயற்கை அழகுடன் இருக்கும் பொழுது அதை இன்னும் சூப்பராக இருக்க வேண்டும் என்று செயற்கை முறையில் பல சர்ஜரிகளை செய்து பொம்மை போல் சில நடிகைகள் மாறியிருக்கிறார்கள் அப்படி ஆபரேஷன் பண்ணி கெரியரை தக்க வைத்துக் கொண்ட நடிகைகளை பற்றி பார்க்கலாம் முப்பத்தி ஏழு வயதாகும் ஸ்ருத்தியாசன் தமிழ் தெலுங்கு மற்றும் பாலிவுட்டில் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார் நடிப்பு மட்டுமின்றி பல பாடல்களையும் பாடியிருக்கிறார் அப்படிப்பட்ட இவர் சில ஆண்டுகளுக்கு முன் மூக்கில் அடிபட்டு விட்டது அதை மாற்றி இன்னும் அழகாக மாற்ற வேண்டும் என்பதற்காக அறிவை சிகிச்சை செய்து கொண்டார் ஆனால் இது சென்றதுக்கு பிறகுதான் இவரை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வித்தியாசமான அப்பாற்பட்ட இருக்கிறது பாலிவுட் நடிகையான சில்பா ஷெட்டி தமிழில் குஷி படத்தில் நடித்ததன் மூலம் மிகவும் பிரபலமானார் இதனைத் தொடர்ந்து ஹிந்தியில் டாப் ஹீரோக்களுக்கு ஜோடி சேர்ந்து முன்னணி கதாநாயகியாக ஜொலித்தார் அத்துடன் இவருடைய அழகுக்கு குறையே சொல்ல முடியாத அளவிற்கு பார்க்க லட்சணமாக ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார் அப்படிப்பட்டவர் இன்னும் அழகை மெருகேற்றுவதற்காக மூக்கு உதவு மற்றும் அனைத்தையும் அறுவை சிகிச்சை மூலம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சர்ஜரி செய்திருக்கிறார் எத்தனையோ நடிகைகள் புதுசு புதுசாக வந்தாலும் எப்பொழுதுமே மறக்க முடியாத அளவிற்கு ஒரு சில நடிகைகள் மக்கள் மனதில் இடம்பெற்றிருப்பார்கள் அந்த லிஸ்டில் எப்பொழுதுமே ஸ்ரீதேவிக்கு முதலிடம் இருக்கும் அதற்கு காரணம் இவருடைய நடிப்பு முகத்தில் இருந்து தெளிவு கள்ளம் கபடம் மற்ற பேச்சு அனைத்தும் ரசிகர்களை கவர்ந்தது அந்த வகையில் எப்போதுமே எளிமையாக சுலிக்க வேண்டும் என்பதற்காக அடிக்கடி டயட் இருந்த உடமை குறைத்துக் கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி மாத்திரைகளையும் சாப்பிட்டு வந்தார் ஆனால் இதுவே இவருக்கு கடைசியில் பிரச்சனையாக முடிந்த ஹார்ட் அட்டாக் வந்து ஒருவராக வேண்டும் என்பதற்காக இன்னும் அழகாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு முகத்தில் சர்ஜரி செய்து கொண்டார் அதன் பிறகு முகம் கொஞ்சம் வலுவடைந்து பார்ப்பதற்கு செயற்கையாகவே மாறிவிட்டார் தமிழில் எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர் தொடர்ந்து தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தார் அதன் பின் இன்னும் தன்னுடைய தோற்றத்தை அழகாக காட்ட வேண்டும் என்பதற்காக உதடு மற்றும் மூக்கு பாகங்களை அறுவை சிகிச்சை செய்து கொண்டார் ஆனால் அதன் பிறகு இவரை பார்ப்பதற்கு ஏதோ ஒரு பொம்மை போலவே செயற்கை அழகை ஒட்டி போல் மாறிவிட்டார்